கங்கையிலே நீராடி அந்த மாங்கல்யத்தை அம்பாளுக்கு பாதத்திலே வைத்து பூஜை செய்வித்து அதை இன்னொரு சுமங்கலிகள் மூலமாக அந்த மாங்கல்யத்தை அணிந்து கொள்வார்கள். அந்த மஞ்சள் கயிறானது தானாக அறுந்து விழாமல் இருப்பதற்காகத்தான் இந்த ஆடி பதினெட்டாம் நாள் அந்த கயிறை சுமங்கலி பெண்கள் மாற்றுவார்கள். இந்த மாங்கல்யம் பெண்கள் கழுத்திலே அணிந்திருப்பதனாலே கணவனுக்கு ஏற்படக்கூடிய ஆயுள் ஆபத்துக்கள், விபத்துக்கள் முதலியன தவிர்க்கப்பட்டு கணவனுடைய ஆயுள் இந்த மாங்கல்ய பலத்தினாலே பாதுகாக்கப்படுகின்றது. முன்னைய காலத்தில் எல்லாம் மஞ்சள் நூலிலே இந்த மாங்கல்யத்தை அணிவார்கள், கொடியை தனியாக போடுவார்கள். மாங்கல்யத்துக்கும் கொடிக்கும் சம்பந்தம் இருக்காது. கொடியை கழட்டி வைப்பார்கள் பாதுகாப்பிற்காக. மாங்கல்யம் கழுத்திலே இருந்தபடி இருக்கும். பூஜையிலே வைத்து புது மாங்க மாங்கல்யத்தை அதிலே கோர்த்து அம்பாளுடைய பாதத்திலே வைத்து பூஜை செய்து அர்ச்சனைகள் முதல் செய்வித்து அங்கே இருக்கின்ற ஒரு சுமங்கலி பெண்ணுடைய கையினாலே அந்த அம்பாளுடைய வாசலிலே அந்த மாங்கல்யத்தை அணிந்து கொள்ளலாம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. எனது முதற்கண் எனது வித்யாகுரு தீக்ஷாகுரு ஆகியோருக்கு அடியனது மானசீகமான வணக்கத்தை தெரிவித்து எனது குலதெய்வம் இஷ்ட தெய்வமாகிய நல்லூர் முருகப்பெருமான பாதார விந்தங்களை பணிந்து அவனுடைய திருவருளினாலே இன்றைய தினம் ஆடிப்பெருக்கு என்று சொல்லப்படுகின்ற ஆடி மாதத்திலே வரக்கூடிய பதினெட்டாம் நாள், ஆடி மாதம் மாதப்பிறப்பிலிருந்து பதினெட்டாம் நாள் ஆடி பதினெட்டு, அதை ஆடிப்பெருக்கு என்று சொல்வார்கள். அதை பற்றிய விவரத்தை நேயர்களாகிய உங்களுக்கு தர இருக்கின்றேன். இந்த வருடம் மூன்றாம் மாதம் எட்டாம் மாதம் மூன்றாம் திகதி இந்த ஆடி பதினெட்டாம் நாள் வருகின்றது. மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பதினெட்டு. அன்றைய தினம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் தங்கள் மாங்கல்யத்தை எல்லாம் மாங்கல்யம் அணிந்திருக்கக்கூடிய மஞ்சள் கயிற்றை, பழைய கயிற்றை அன்று கழற்றி புதிய மாங்கல்ய கயிறை வாங்கி அதிலே மாங்கல்யத்தை கோர்த்து கங்கையிலே நீராடி அந்த மாங்கல்யத்தை அம்பாளுக்கு பாதத்திலே வைத்து பூஜை செய்வித்து அதை இன்னொரு சுமங்கலிகள் மூலமாக அந்த மாங்கல்யத்தை அணிந்து கொள்வார்கள். அல்லது கணவன் மூலமாக அந்த மாங்கல்யத்தை கணவன் மூலமாக அணிந்து கொள்வார்கள். இதை ஆடிப்பெருக்கு என்று இந்தியாவிலே இந்த விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஆடி பதினெட்டாம் நாள் இலங்கையிலேயும் ஒரு சில கொழும்பு போன்ற ஒரு சில இடங்களிலே அந்த மலையகம் கொழும்பு பணியான இடங்களிலே இந்த விழாவை கொண்டாடுவார்கள். ஆடி பதினெட்டாம் நாள் திருமாங்கல்ய கயிறை மாற்றி புதியதாக கயிற்றை சேர்த்து கழுத்திலே அணியக்கூடியது மாங்கல்யம். அந்த மஞ்சள் கயிறானது தானாக அறுந்து விழாமல் இருப்பதற்காகத்தான் இந்த ஆடி பதினெட்டாம் நாள் அந்த கயிறை சுமங்கலி பெண்கள் மாற்றுவார்கள். அடிக்கடி மாற்றக்கூடாது. யதார்த்தமாக எங்களுக்கு தெரியாமல் யதார்த்தமாக அந்த மாங்கல்ய கயிறு சில வேளைகளிலே அந்த கயிற்றுக்கு ஏதாவது பாதிப்பு நேர்ந்து நேர்ந்தால் அந்த கயிறை வேறு புதிய மாங்கல்ய கயிறை வாங்கி மாக்க மாற்றலாம். இல்லை என்றால் ஒவ்வொரு வருடம் வரக்கூடிய ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் அந்த மாங்கல்ய கயிறை வாங்கி அதை பூஜையிலே வைத்து அதுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் எல்லாம் வைத்து அதிலே மாங்கல்யத்தை கோர்த்து அம்பாளுடைய பாதத்திலே வைத்து பூஜைகள் செய்து அதன் பின்பு அந்த மாங்கல்யத்தை கழுத்திலே அணிய வேண்டும். இதனாலே கணவனுடைய ஆயுள் என்றென்றும் நீடித்திருப்பதாக ஐதீகம். இந்த மாங்கல்யம் பெண்கள் கழுத்திலே அணிந்திருப்பதனாலே கணவனுக்கு ஏற்படக்கூடிய ஆயுள் ஆபத்துக்கள், விபத்துக்கள் முதலியன தவிர்க்கப்பட்டு கணவனுடைய ஆயுள் இந்த மாங்கல்ய பலத்தினாலே பாதுகாக்கப்படுகின்றது.
இன்றும் அந்த மாங்கல்யத்துக்கு மதிப்பு கொடுத்து அதை நல்ல முறையிலே அணி அணிந்து வருபவர்களுடைய வாழ்க்கை இன்றும் நன்றாக இருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் மாங்கல்யத்தை கொடியிலே போட்டு அணிகின்றார்கள். அதை கலட்டி வைத்து விடுவார்கள். எங்கேயாவது வெளியில் போய்க்கல நல்ல ஒரு புதிய நிகழ்வுகளுக்காக செல்லுகின்ற பொழுது அதை அணிந்து செல்வார்கள். ஏனைய நேரங்களே அதை கலட்டி அலமாரியிலே வைத்து விடுவார்கள். ஒரு நாளும் மாங்கல்யத்தை கலத்தி வைக்கக்கூடாது. முன்பு முன்னைய காலத்தில் எல்லாம் மஞ்சள் நூலிலே இந்த மாங்கல்யத்தை அணிவார்கள். கொடியை தனியாக போடுவார்கள். மாங்கல்யத்துக்கும் கொடிக்கும் சம்பந்தம் இருக்காது. கொடியை கழட்டி வைப்பார்கள் பாதுகாப்பிற்காக. மாங்கல்யம் கழுத்திலே இருந்தபடி இருக்கும். இதை இந்து பெண்கள் எல்லோரும் கடைப்பிடித்து தங்கள் வாழ்க்கையிலே இந்த மாங்கல்யம் கழுத்திலே இருக்கும் வண்ணம் பாதுகாத்துக் கொள்வார்கள். அப்படி இருப்பதனாலே கணவன் வேலைக்கு செல்கின்ற பொழுது, போய் வருகின்ற வேலைக்கு போய்கின்ற பொழுதும் வருகின்ற பொழுதும் இடைநடுவிலே வழியிலே அவருடைய உயிருக்கு எந்த விதமான ஆபத்துகள் நேராமல் அந்த மாங்கல்யமானது அவனுடைய ஆயுளை பாதுகாக்கின்றது, ஒரு ஆணுடைய ஆயுளை பாதுகாக்கின்றது. காரணம், இந்த சுமங்கலி பெண்கள் இந்த மாங்கல்ய பூஜை செய்து இந்த மாங்கல்யத்தை என்றும் கழுத்தா தங்களுடைய கழுத்தை விட்டு கழற்றாமல் கோவில்களிலே கூட பூஜையின் போது வழங்கப்படுகின்ற விபூதி, குங்குமம் முதலிய அர்ச்சனை பிரசாதங்களை எல்லாம் தங்கள் நெற்றியிலேயும் நடுவகட்டிலேயும் இந்த மாங்கல்யத்திலேயும் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்த குங்குமத்தை சுமங்கலி பெண்கள் வைப்பார்கள். அப்படி வைக்கின்ற பொழுது அந்த மாங்கல்யத்துக்கு பலம் அதிகமாகும். அம்பாளுடைய சக்தி அந்த மாங்கல்யத்திலே சேர்ந்து அந்த குங்குமத்தின் மூலமாக அம்பாளுடைய சக்தி அந்த மாங்கல்யத்திலே சேரும். அப்படி சேர்கின்ற பொழுது அம்பாளுடைய திருவருளினாலே அந்த மாங்கல்யம் அவருடைய கணவனுடைய ஆயுளை பாதுகாக்கின்றது. கணவனுக்கு எப்படி ஆன விபத்துகள் எதுவும் ஏற்படாமல், நோய் துன்பங்கள் ஏற்படாமல் அவளுடைய மாங்கல்யம், அந்த பெண்ணுடைய மாங்கல்யம் கணவனுடைய ஆயுளை பாதுகாக்கின்றது. இந்த ஆடி பதினெட்டாம் நாள் இந்த மாங்கல்யத்துக்குரிய நாள். ஆகவே இந்த பெண்கள் இந்த மாங்கல்யத்தை ஆடி பதினெட்டாம் நாள் அன்று ஏதாவது ஒரு ஆலயங்களிலே சென்று அங்கே திருமாங்கல்ய கயிற்றை, மஞ்சள் நூல் கயிற்றை வாங்கி கோயிலிலே குருக்களையாவிடத்திலே கொடுத்து அதுக்கு மஞ்சள் பூசி பூஜையிலே வைத்து புது மாங்க மாங்கல்யத்தை அதிலே கோர்த்து அம்பாளுடைய பாதத்திலே வைத்து பூஜை செய்து அர்ச்சனைகள் முதல் செய்வித்து அங்கே இருக்கின்ற ஒரு சுமங்கலி பெண்ணுடைய கையினாலே அந்த அம்பாளுடைய வாசலிலே அந்த மாங்கல்யத்தை அணிந்து கொள்ளலாம். அப்படி இல்லை, கணவர் இருந்தால் கணவரை கூட்டி சென்று கோயிலிலே கணவருடைய கையாலே அந்த மாங்கல்யத்தை அங்கே அணிந்து கொள்ளலாம். இது ஆடி பதினெட்டாம் நாள் அன்றைக்கு சுமங்கலி பெண்கள் எல்லோரும் இந்த விரதத்தை மேற்கொண்டு இதை செய்ய வேண்டும். அப்படி செய்வதோடு இந்த மாங்கல்யத்தை மாற்றுகின்ற பொழுது, பூஜையிலே வைத்து மாங்கல்யத்தை மாற்றி அணிகின்ற பொழுது அங்கே கோயிலிலே வரக்கூடிய ஏனைய சுமங்கலிகளுக்கெல்லாம் குங்குமம், மஞ்சள் நூல் இவற்றையெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டும். சுமங்கலிகளுக்கு அன்றைய தினம் மஞ்சள் நூல், குங்கு அர்ச்சனை செய்வதற்கான குங்குமங்கள், மஞ்சள் இவற்றையெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்பதனாலே அந்த பெண்களுடைய, சுமங்கலி பெண்களுடைய ஆசி இந்த பெண்ணிற்கும் கிடைத்து இந்த பெண்ணுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமையக்கூடிய தன்மை உண்டாகும். இதை சுமங்கலி பிரார்த்தனை என்று சொல்வார்கள். இப்படியான சுமங்கலிகளை பிரார்த்தனை செய்து வழிபடுவதன் மூலமாக அம்பாளுடைய அனுகிரகமும் அந்த பெண்ணிற்கு கிடைத்து அவளுடைய கணவனுடைய ஆயுள் வலிமையாகி வலிமையுடையதாக அந்த ஆயுள் நீடித்து நீடித்த ஆயுள் கணவனுக்கு ஏற்பட்டு எந்த விதமான நோய் துன்பமும் இல்லாமல் அந்த கணவனானவன் தன்னுடைய தொழிலை எல்லாம் நல்ல முறையிலே மேற்கொண்டு குடும்பத்தை நல்ல விதமாக வாழ வாழ வைக்கக்கூடிய தன்மை உண்டாகும். உழைத்து கொண்டு வந்து குடும்பத்தை வாழ வைப்பது ஒரு ஆணினுடைய பொறுப்பு. ஆதி காலத்திலே எல்லாம் நான் சிறு வயது ஆக இருக்கின்ற பொழுது பெண்கள் வேலைக்கு செல்வதில்லை. பெண்களெல்லாம் வீட்டிலே இருப்பார்கள். அவர்களுடைய வேலை என்னென்றால் வீட்டிலே இருந்து குழந்தைகளை நல்ல முறையிலே வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லிக் கொடுத்து வீட்டை எந்த நேரமும் கூட்டி துப்புரவாக வைத்திருந்து குழந்தைகளுக்கும் கணவனுக்கும் அவர்கள் விரும்பிய உணவுகளை எல்லாம் தங்கள் கைகளினாலே சமைத்து அவர்களுக்கு பரிமாறி அவர்கள் சாப்பிடுவதை பார்த்து தாங்களும் ரசித்து அவர்களும் உணவருந்தி குடும்பத்திலே மகிழ்வுடன் வாழ்வார்கள். இது ஆதி காலத்திலே நடைபெற்ற வழக்கம். இப்பொழுதெல்லாம் பொருளாதார தென்னாடைய நிலைமை மாறி ஒவ்வொரு வீட்டிலேயும் பொருளாதார கஷ்டத்தின் மூலமாக குடும்பத்தை நடத்துவதற்கு மிகவும் சிரமமான சூழ்நிலையாக இருப்பதனாலே இருவரும் ஏதோ ஒரு இடத்திலே சென்று பணிபுரிந்து அதிலே வரக்கூடிய ஊதியத்தை வைத்து குடும்பத்தை நிர்வகித்துக் கொள்கின்றார்கள். ஒருவருடைய ஊதியம் வீட்டுக்கு செலவுக்கு போகும், மற்றவருடைய ஊதியம் பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகள், ஏனைய தேவைகளுக்காக இரண்டு பேரும் பணிபுரிய வேண்டிய தேவை நிர்பந்தமாக இருக்கின்றது இப்பொழுதுள்ள கால சூழ்நிலையினாலே. ஆகவே இந்த மாங்கல்யம் என்பது பெண்களுக்கு என்றென்றும் சுமங்கலிகளாக இருக்கக்கூடிய தன்மையை அந்த கணவன் மூலமாக, இறைவன் மூலமாக அவர்களுக்கு அது ஒரு வரமாக கிடைக்கின்றது. பெண்களுக்கு மூன்று முடிச்சு போடுவார்கள் திருமணத்திலே, மாங்கல்யத்திலே மூன்று முடிச்சு போடுவார்கள். முதலாவது முடிச்சு தன்னுடைய கணவனுடைய ஆயுள் நீடித்து நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இரண்டாவது முடிச்சு என்றென்றும் சத்தியம், தர்மம், நீதி இவைகளிலே தான் தவறாமல் இருந்து தன்னுடைய கடமைகளை எல்லாம் நல்ல விதத்திலே செய்து வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ வேண்டும் என்பதற்காக இரண்டாவது. மூன்றாவது முடிச்சு தன்னுடைய பந்துக்கள், உறவினர்கள் அவருடைய ஆயுளெல்லாம் நல்ல விதமாக இருக்க வேண்டும், பசு கன்று போன்றவைகள் எல்லாம் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்பதற்காக மூன்றாவது முடிச்சு போடுவார்கள். இப்படியாக அந்த மாங்கல்யத்துக்கு எத்தனையோ தன்மைகள் இருக்கின்றது. மிகவும் வலிமை வாய்ந்தது அந்த மாங்க திருமாங்கல்யம்னு சொல்வார்கள். அதுக்கு பேரே திருமாங்கல்யம். அந்த மாங்கல்யத்திலே மகாலட்சுமி உரைகின்றாள். மகாலட்சுமி எங்கெங்கே இருக்கின்றாள் என்றால் ஒரு பெண்ணினுடைய நடுபகடு, திருமாங்கல்யம், அவளுடைய முகம், இப்படியான இடத்துல எல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்வாள். ஒரு பெண் என்றைக்கும் சிரித்து கொண்டு எந்த பெண் புன்னகையாக அவளுடைய முகத்திலே என்றென்றும் புன்னகையோடு எந்த பெண் இருக்கின்றாளோ, மனதிலே கஷ்டதுன்பம் இல்லாமல் சிரித்த முகத்துடன் இருக்கின்ற பெண்களுடைய முகத்திலே மகாலட்சுமி வாசம் செய்து கொண்டிருப்பாள். நீங்கள் இந்தியாவிலே பார்த்தால் தெரியும், இலங்கையிலேயும் இருக்கின்றார்களான் ஒரு சில இடங்களிலே கணவன் வேலைக்கு செல்கின்ற பொழுது மனைவி முன்னே சென்று கேட் வாசலிலே நின்று வெளியிலே யாராவது வருகின்றார்களா என்று பார்த்து கணவனை வேலைக்கு அனுப்புவாள். கணவன் மனைவியுடைய முகத்திலே முகத்தை பார்த்துவிட்டு வேலைக்கு செல்வான். அன்றைய தினம் அவனுடைய வேலை செய்கின்ற இடங்களிலே அவருக்கு நல்ல மரியாதையும் அந்த வேலை செய்யக்கூடிய தன்மையும் உண்டாகின்றது. மனைவியுடைய முகத்திலே முகத்திலே அவர் தான் பார்த்துவிட்டு செல்கின்ற பொழுது அந்த சுமங்கலி என்னுடைய முகத்திலே மகாலட்சுமியானவள் இருப்பாள். அந்த காலத்திலே இந்த சுமங்கலிகள் காலையிலே முகத்துக்கு மஞ்சள் பூசி குளித்து நெற்றியிலே திலகமிட்டு தங்களுடைய கூந்தலிலே பூமாலைகள் பூச்சரம் வைத்திருப்பார்கள். அம்பாளை போன்றிருப்பார்கள். அப்படியான அவர்களுடைய முகத்தை கணவன்மார்கள் அவருடைய முகத்தை பார்த்துவிட்டு தங்கள் பணிகளுக்காக செல்கின்ற பொழுது பணி செய்கின்ற இடத்திலே அவர்களுக்கு எந்த விதமான துன்பதுயரங்கள் ஏற்படாமல் நல்ல விதமாக அந்த பணியை செய்வதற்குரிய தன்மை அவர்களுக்கு ஏற்படுகின்றது. அதற்கு காரணம் அந்த அவருடைய மனைவியினுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மிகரம்னு சொல்வார்கள், இறைவனுடைய சக்தி, தெய்வ சக்தி அந்த அவருடைய முகத்திலே இருக்கும். மகாலட்சுமியுடைய சக்தி ஒவ்வொரு சுமங்கலியுடைய முகத்திலேயும் இருக்கும். அந்த சுமங்கலியுடைய முகத்திலே நாங்கள் விழித்துவிட்டு செல்கின்ற பொழுது அந்த வீட்டிலே இருக்கின்ற ஆண்கள் எல்லா விதமான மகிமைகளையும் பெற்று அவருடைய பணிகள் மேற்கொள்கின்ற பொழுது எந்த விதமான இடையூறுகள் ஏற்படாமல் நல்ல விதமாக அந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய தன்மை உண்டாகின்றது. ஆகவே தான் இந்த மாங்கல்யத்துக்கு இவ்வளவு மகிமை இருக்கின்றது. அதை இந்த மாதத்திலே மூன்றாம் திகதி எட்டாம் மாதம் ஆடி பதினெட்டாம் நாள் அந்த மாங்கல்யத்தை மாங்கல்ய கயிறை மாற்றி புதிய மாங்கல்ய கயிறு வாங்கி அதிலே மாங்கல்யத்தை கோர்த்து அணியக்கூடிய தினம் அன்றைய தினம். அதை சொல்வார்கள் ஆடிப்பெருக்கென்று, தாலியை பெருக்குவதென்று சொல்வார்கள். என்றால் அந்த மாங்கல்ய கயிறை நாங்கள் மாற்றி அணிகின்ற பொழுது அந்த மாங்கல்யம் என்றென்றும் அந்த கயிறு தேயாமல் அந்த வாழ்க்கையிலே எல்லா விதமான தன்மைகளும் பெருக வேண்டும் என்று விரும்புவார்கள். தானியம், பொன்பொருள் இவைகளெல்லாம் வீட்டிலே பெருகி அந்த வீட்டிலே கஷ்டதுன்பம் இல்லாமல் நல்ல விதமாக குடும்பத்திலே வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு அந்த மாங்கல்யம் அவர்களுக்கு கை கொடுக்கின்றது. இந்த மாங்கல்ய கயிற்றை மாற்றுவதன் மூலமாக இந்த தன்மைகள் எல்லாம் மகாலட்சுமியுடைய அருளினாலே இந்த வீட்டிலே எதுவும் குறைவில்லாமல் கிடைக்கின்றது. ஆடி பதினெட்டாம் நாள் சுமங்கலி பெண்கள் இவற்றையெல்லாம் செய்து தங்களுடைய கணவனுடைய ஆயுள் நடிக்கவும் வீட்டிலே எல்லா விதமான பொன்பொருள் தானியங்கள் இவையெல்லாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த மாங்கல்யத்தை பூஜையிலே வைத்து அணிந்து நல்ல விதமாக எல்லா நலன்களும் பெற்று வாழ வேண்டும் என்று மகாலட்சுமி தாயார் உங்கள் எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு எனது சிறிய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.